ஹை சிஸ், இந்த வீடியோவில் நம்ம கட் ஒர்க் ஸ்டிச் பண்ணும்போது அதில் என்னென்ன ப்ராப்ளம்ஸ் வரும், அதை எப்படியெல்லாம் ரெக்டிஃபை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ நீங்கள் சில்க் த்ரெட்டில் இந்த மாதிரி கட் ஒர்க்கான பேஸ் ஸ்டிச் கொடுத்துட்ருக்கீங்க அப்படின்னாக்கா சில சமயம் பேஸ் ஸ்டிச் கொடுக்கும்போதே நம்மளுடைய த்ரெட்டு அறுந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஃபஸ்ட்டு ஃப்ரேமுக்கு கீழே த்ரெட்டு அறுந்துருச்சு அப்படின்னா அதை எப்படி அட்ஜஸ்ட் பண்ணணும்னு சொல்லிடுறேன். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ஃப்ரேமுக்கு மேலே வந்து லூப் அப்படியே தான் இருக்குது, ஃப்ரேமுக்கு கீழே தான் வந்து த்ரெட் அறுந்துருக்கு. இந்த மாதிரி சுச்சுவேஷனில் ஃப்ரேமுக்கு கீழே இருக்க த்ரெட்டை வந்து ரெண்டையுமே கட் பண்ணிடணும். ஒன்று ஆல்ரெடி கட் ஆகிருக்கும், இன்னொன்று வந்து நம்ம கட் பண்ணிடணும். கட் பண்ணிவிட்டு இப்படி ஃப்ரெஷ்ஷாக த்ரெட் எடுத்து அதில் வந்துட்டு முடிச்சு போட்டுக்கலாம். முடிச்சு போட்டுட்டு மறுபடியும் வந்து நம்ம ஃப்ரேமுக்கு கீழே வச்சு நம்மளுக்கு இந்த மேலே இந்த லூப் இருக்குது இல்லைங்களா, இந்த லூப்பில் இருந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக ஒரு லூப் எடுக்க போகிறோம். ஓகேங்களா, நல்லா கவனிச்சிக்கோங்க. இந்த லூப் அப்படியே தான் இருக்குது, இதனுடைய த்ரெட்டு தான் கீழே இருந்தது. இந்த லூப் அப்படியே தான் இருக்குது. நான் எண்டு நாட்லாம் எதுவும் போடல. இந்த லூப்பில் இருந்து நான் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக ஒரு இன்னொரு லூப் எடுக்கிறேன். இப்போ வந்து கீழே இந்த ஃப்ரெஷ்ஷாக எடுத்த லூப்னுடைய த்ரெட் இருக்கும், அதே மாதிரி இந்த கட்டான த்ரெட்டும் இருக்கும். நம்ம அந்த கட்டான த்ரெட்டை கீழே இழுத்தோம்னா இந்த ப்ரீவியஸ் செயின் வந்துட்டு நல்லா டைட் ஆகிடும். நீங்கள் அதில் எண்ட் not போட வேணாம், அது கழண்டு வராது, பயப்படாதீங்க. இந்த ஸ்டிச்சை அப்படியே கண்டினியூ பண்ணிட்டு போங்க. இதை நான் என்ன பண்ணணும்னு சொல்கிறேன், பொறுமையாக பாருங்கள். இப்போ ஃப்ரேமுக்கு மேலே இருக்க த்ரெட்டு அறுந்துருச்சுன்னா என்ன பண்ணணும்னு சொல்கிறேன். இப்போ நான் உங்களுக்கு ஒரு ஒரு செயினுக்கும் நம்பர்ஸ் போட்டிருக்கேன் பாருங்கள். 1 2 3 4 இந்த மாதிரி நம்பர்ஸ் போட்டிருக்கேன். இதில் 1ங்கிற செயின் வந்துட்டு இப்போ மேலே ஃப்ரேமுக்கு மேலே வந்து கட் ஆகுது அப்படின்னா அடுத்து நீங்கள் 2 3 இந்த ரெண்டு செயினை வந்து கழட்டி விடுங்க. ஃபோர்த்து செயினில் அந்த லூப் வந்து உங்களுக்கு வெளியில் தெரியும். ஸோ அந்த லூப்பில் இருந்து நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக இன்னொரு லூப் எடுத்து இப்போ ஸ்டிச் பண்ண மாதிரியே ஸ்டிச் பண்ணுங்கள், அவ்வளோதான். ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு வந்து அந்த கட்டான த்ரெட்டில் நம்ம எண்டு not போடல, அது கழண்டு வந்துடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிற கன்ஃபியூஷன் இருக்கும். அது கழண்டு வராது. இப்போ நீங்கள் வந்து ஸ்டிச்சஸ் போட்டுட்டீங்க இல்லையா, இந்த ஸ்டிச் மேலே நீங்கள் ஜிக்ஸாக் போடும்போது அந்த கட்டான த்ரெட்டையும் சேர்த்து தான் வந்து ஜிக்ஸாக் போடுவீங்க. அப்போ வந்து அந்த த்ரெட் இன்னும் ஸ்ட்ராங்காக தான் ஆகுமே தவிர அது கழண்டு வர்றதுக்கு 100% வாய்ப்பே கிடையாது. ஓகேங்களா? இப்போ ஜிக்ஸாக் போடும்போது த்ரெட்டு கட்டாச்சுன்னா என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். இந்த ஜிக்ஸாக் ஸ்டிச்சில் ஃப்ரேமுக்கு மேலே த்ரெட்டு கட்டானாலும் சரி, ஃப்ரேமுக்கு கீழே த்ரெட்டு கட்டானாலும் சரி, நான் இந்த லைனுக்கு என்ன மெத்தட் சொன்னேனோ அதே மெத்தடில் தான் இதுக்கும் நம்ம ஸ்டிச்சஸ் போடணும். ஸோ இப்போ ஃப்ரேமுக்கு கீழே த்ரெட்டு கட்டாயிருந்துச்சு. ஸோ நான் ஃப்ரெஷ்ஷாக ஒரு த்ரெட் எடுத்து அதில் நாட் போட்டுட்டு இந்த பிசுறு வந்து கட் பண்ணிடுறேன். கட் பண்ணிவிட்டு இப்போ இந்த கட்டான இந்த லூப் இருக்குது இல்லைங்களா, இதுக்குள்ளே இருந்து ஃப்ரெஷ்ஷாக ஒரு லூப் எடுக்கிறேன். இப்போ ஃப்ரேமுக்கு கீழே ரெண்டு த்ரெட்டு இருக்கும். ஒன்று அந்த கட்டான லூப்னுடைய த்ரெட்டு, இன்னொன்று இந்த ஃப்ரெஷ்ஷான லூப்னுடைய த்ரெட்டு. கட்டான லூப்னுடைய த்ரெட்டை வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் இழுத்தோன்னா அந்த லூப் வந்து டைட் ஆகிடும். அடுத்து இப்போ ஃப்ரெஷ்ஷான லூப் யூஸ் பண்ணி மறுபடியும் இந்த லைன் ஃபுல்லாக சிக்ஸாக் போட்டுக்கலாம்.
அவ்வளவுதான், இது வந்து கழண்டாது. இப்படி தான் வந்து இந்த மாதிரி த்ரெட்டு கட் ஆச்சுன்னா இந்த மாதிரி தான் வந்து ஸ்டிச்சஸை அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணணும். ஓகேங்களா? இல்லை இன்னமும் உங்களுக்கு கன்ஃபியூஷனாக இருக்குது, இது கழண்டிடுமோன்ற மாதிரி பயமாக இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி ஜிக்ஸாக்லாம் ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் ஃபைனலாக ஃப்ரேமை வந்து திருப்பிட்டு இந்த ஜிக்ஸாக் மேலே நீங்கள் க்ளூ அப்ளை பண்ணிக்கலாம். அப்போ சுத்தமாக வந்து கழண்டாது. நான் அதையும் வந்து செஞ்சு காட்டுறேன். ஃபஸ்ட்டு இதுக்கு மேலே ஜிக்ஸாக் போட்டுடுறேன். யூஸ்வலாக பிகினர்ஸ் வந்து ப்ராக்டிஸ் பண்ணும்போது சரி த்ரெட்டில் தான் ப்ராக்டிஸ் பண்ணுவீங்க. ஜரி த்ரெட்டில் அடிக்கடி கட் ஆகிற அந்த ப்ராப்ளம் வந்து கொஞ்சம் கம்மி. சில பேருக்கு ரொம்ப ஹார்ஷாக பிடிச்சி இழுத்திங்கன்னா அது கட் ஆகிடும். மற்றபடி வந்துட்டு அதில் கட் ஆகிற ப்ராப்ளம்ன்றது கொஞ்சம் கம்மி தான். சில்க் த்ரெட்டில் தான் வந்துட்டு அடிக்கடி கட் ஆகும். நீங்கள் வந்து எல்லா நேரமும் கட் ஒர்க்கை வந்து ஜரி த்ரெட் யூஸ் பண்ணி போடுற மாதிரி இருக்காது. சில கஸ்டமர்ஸ் கேட்குற சில டிசைன்ஸுக்கு நம்ம வந்து இந்த மாதிரி சில்க் த்ரெட் யூஸ் பண்ணி கட் ஒர்க் பண்ணக்கூடிய சூழ்நிலையும் வரும். அந்த மாதிரி சுச்சுவேஷனில் இந்த மாதிரி த்ரெட்டு கட் ஆனால் நீங்கள் அதை எப்படி சால்வ் பண்ணணுங்கிறத இப்போ உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துருக்கேன், புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ ஃப்ரேமுக்கு கீழே பாருங்கள், இந்த நம்ம கட்டான த்ரெட்டுனுடைய அந்த பிசுறெல்லாம் இருக்குது இல்லைங்களா, அதையெல்லாம் ஃபஸ்ட்டு இப்படி க்ளீனாக கட் பண்ணிடலாம். நம்ம இந்த ஃப்ரெஷ்ஷான லூப் எடுக்கும்போது அந்த த்ரெட்டு ரெண்டு த்ரெட்டு சேர்த்து நாட்டு போட்டோம்ல, அந்த நாட்டு கூட இங்கே கீழே இருக்கும். அந்த நாட்டையும் நீங்கள் கட் பண்ணிடலாம். அது உங்களுக்கு மறுபடியும் பிரிஞ்செல்லாம் வராது. இப்படி கட் பண்ணிவிட்டு இதுக்கு மேலே லைட்டாக க்ளூ அப்ளை பண்ணி விட்டுடலாம். அவ்வளவுதான். அந்த க்ளூ காஞ்சிச்சுன்னா இது நல்லா ஃபிக்ஸ் ஆகிடும். இந்த பிசுறெல்லாம் அப்படியே இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கட் ஒர்க் பண்ணும்போது அந்த பிசுறு மட்டும் அங்கங்கே நீட்டிட்டு தெரிகிற மாதிரி இருக்கும். அது பார்க்க ஆடாக இருக்கும். ஸோ அந்த பிசுறெல்லாம் க்ளீனாக கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இப்படி க்ளூ போட்டு விட்டுருங்க. அவ்வளவுதான். ஜரி த்ரெட்டில் இருந்த ஸ்டிச்சஸுக்கு எப்படி பேர்ன் பண்ணி அந்த இதை கட் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு பார்த்துருந்தோம். இப்போ சில்க் த்ரெட்டில் எப்படி பேர்ன் பண்ணி கட் ஒர்க் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நீங்கள் எடுக்கிற ஊதுவத்தியில் ஃபயர் வந்துட்டு அதிகமாக இருக்கக்கூடாது. இந்த மாதிரி ஆஷஸ் இருக்கக்கூடாது. ஆஷஸ்லாம் நல்லா தட்டி எடுத்துருங்க. ஃபயரு கொஞ்சம் சின்னதாக இருக்கணும். இந்த மாதிரி சின்னதாக இருந்தால் போதும். இந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் அந்த சில்க் த்ரெட்டில் படாமல் இந்த துணியில் மட்டும் படுற மாதிரி கொஞ்சம் அந்த ஊதுவத்தியை கிராஸாக பிடிச்சி இந்த ஃபயரெல்லாம் பேர்ன் பண்ணி விடுங்க. சில்க் த்ரெட் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஸோ ஃபயர் பட்ட உடனே அது டக்குன்னு ஒரு இழையாவது அப்படி கட் ஆகிட்டு அப்படி பிசுறு மாதிரி நீட்டிட்டு தெரியும். அதனால் சில்க் த்ரெட்டில் படாமல் அந்த துணியில் மட்டும் படுற மாதிரி அந்த ஊதுவத்தியை வச்சு இப்படி பேர்ன் பண்ணி விடுங்க. நான் உங்களுக்கு டைம் வேஸ்ட் ஆகக்கூடாதுன்றதுக்காக வீடியோவை ஃபாஸ்ட்டாக இது பண்ணி காட்டிகிட்ருக்கேன். நீங்கள் பண்ணும்போது ரொம்ப ஸ்லோவாக பண்ணுங்கள். இந்த மாதிரி ஃப்ரேம்க்கு கீழே காட்டன் கிளாத் வச்சு ஸ்ப்ரெட் ஆகிற ஃபயரை அப்பப்போ ஆஃப் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். இந்த லைனில் த்ரெட்டு கட் ஆச்சு இல்லைங்களா, அதெல்லாம் நம்ம பண்ண அட்ஜஸ்ட்மெண்ட் எதுவுமே தெரியல பாருங்கள். இப்படி தான் வந்து சில்க் த்ரெட்டில் கட் ஒர்க் பண்ணணும். ஓகேங்களா? இப்போ ஒரு வேளை நீங்கள் சில்க் த்ரெட்டில் கட் ஒர்க் பண்ணும்போது இந்த த்ரெட்டு கட் ஆகிடுச்சு அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்ட்டு காட்டுறேன். ஃபர்ஸ்ட் நான் இங்கே த்ரெட்டை கட் பண்ணி விடுறேன். முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி த்ரெட்டு கட் ஆகாமல் பார்த்துக்கோங்க. ஏன்னா இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப்பு இல்லை டைமண்ட் ஷேப்பில் நீங்கள் கட் ஒர்க் பண்ணால் அதை ஈஸியாக வந்து நம்ம சால்வ் பண்ண முடியும். இதே வந்து வேறு மாதிரியான ஷேப்ஸ், இப்போ ஹனிகோம் ஷேப் அப்படி இல்லைன்னா இந்த ஹாஃப் சர்க்கிள் ஷேப்பில் கூட கட் ஒர்க் பண்ணுறாங்க. அந்த மாதிரியெல்லாம் பண்ணிங்கன்னா நம்ம அதை அட்ஜஸ்ட் பண்ணவே முடியாது. அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள்.
இப்போ அந்த கட்டான பீஸை நான் கட் பண்ணிவிட்டு இந்த அவுட்லைனுக்கு வெளி பக்கத்தில் இருந்து நான் லூப் எடுக்கிறேன். அப்போ தான் வந்து இந்த லூப்பினுடைய நாட்டு வந்து இந்த அவுட்லைன் பக்கம் போயிடும். இல்லாட்டினா அந்த அவுட்லைனுக்குள்ளே அந்த நாட்டு வெளியில் தெரியும், அதை அட்ஜஸ்ட் பண்ண முடியாது, அசிங்கமாக இருக்கும். இப்போ கீழே இருந்து மேலே இந்த லைனுக்கு ஒரு ஸ்டிச், இந்த லைனை ஸ்ட்ராங் ஆக்கிறதுக்காக அந்த பக்கம் ஒரு ஸ்டிச், மறுபடியும் கீழே வந்து இங்கே ஒரு ஸ்டிச். இப்போ இந்த இடத்துல சின்னதாக ஒரு லாக் ஸ்டிச் போட்டுட்டு அப்படியே டேர்ன் பண்ணி இந்த லைன் மேலே சிக்ஸாக் ஸ்டிச் போட்டுடலாம். சிக்ஸாக் ஸ்டிச் போடுறதுக்கு முன்னாடி இந்த லைனையும் இந்த அவுட்லைனையும் கனெக்ட் பண்ணுற மாதிரி நான் ஸ்டிச்சஸ் போடுறேன். எந்தெந்த இடத்துலலாம் ஸ்டிச்சஸ் போடுறேன்னு நல்லா பார்த்துக்கோங்க. இப்படி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக மேலே மேலேயே ஸ்டிச்சஸ் போடும்போது இந்த ஜாயிண்ட் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ அகெயின் இந்த ஜாயிண்ட் வர இடத்துல எப்படி ஸ்டிச்சஸ் போடுறேன்றதையும் பார்த்துக்கோங்க. இங்கேயும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஸ்டிச்சஸ் போட்டு நம்ம இந்த ஜாயிண்ட்டை வந்து ஸ்ட்ராங்காக்கிக்கணும். இப்போ இந்த லைனுக்கு ஜிக்ஸாக் ஸ்டிச் போட்டாச்சு. ஆனால் இங்கே எண்டு not போட முடியாது. அதனால் நான் இப்போ வந்து இப்படி மேலே போகிறேன் அப்படின்னாக்கா இந்த இடத்துல ஆல்ரெடி நம்ம ஃபயர் வச்சு பேர்ன் பண்ணதுனால இந்த ஸ்டிச்சஸ்லாம் வந்து லைட்டாக கருப்பாயிடுச்சு. இப்போ இந்த கருப்பான ஸ்டிச் மேலே நான் ஃப்ரெஷ்ஷாக இப்படி ஸ்டிச்சஸ் போடுறேன் அப்படின்னா இந்த ஸ்டிச் மட்டும் கொஞ்சம் பளிச்சுன்னு இருக்கும். அப்போ இந்த லைன் மட்டும் கொஞ்சம் உங்களுக்கு ஆடாக தெரியும். ஸோ இது வந்து பார்க்க நல்லா இருக்காது. நம்ம இந்த மாதிரி ஸ்டிச்சஸ் போட்டோம்னா பார்க்குறவங்களே வந்துட்டு நம்ம இந்த இடத்துல மிஸ்டேக் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபைண்ட் அவுட் பண்ணி சொல்லிடுவாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. இப்போ இந்த இடத்துல இருந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக இந்த ஜிக்ஸாக் போட்டோம் இல்லைங்களா, அதிலே வந்துட்டு கொஞ்சம் எட்ட எட்ட ஜிக்ஸாக் போட்டு அகெயின் அவுட்லைனுக்கு வந்து எண்டு not போடணும். இப்போ வந்துட்டு ரொம்ப டிஃப்ரென்ஸ் தெரியாது. ஃபர்ஸ்ட்டு போட்ட இந்த சைடு போட்ட அந்த ஸ்டிச்சஸுக்கும் இதுக்கும் உங்களுக்கு ஒரு வித்தியாசம் தெரியுது பாருங்கள். முன்னே போட்டது வந்து ரொம்ப ஆடாக இருந்தது, அந்த இடத்துல நம்ம ஏதோ பண்ணியிருக்கோன்றது பார்க்கும்போதே தெரிஞ்சுது. இப்போ இங்கே போடும்போது உங்களுக்கு பெரிய அளவில் எந்த ஒரு வித்தியாசமும் தெரியாது. ஸோ நீங்கள் இங்கே தப்பு பண்ணியிருக்கீங்க அப்படின்னுட்டு பார்த்த உடனே எல்லாம் கண்டுபிடிக்க முடியாது. ஓகேங்களா? இப்போ இது எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதில் ஏதாவது டவுட் இருந்தால் என்கிட்ட கேளுங்க. இப்போ மாடலுக்கு ஒரு ஸ்லீவ் வரைஞ்சிருக்கேன் பாருங்கள். இந்த ஸ்லீவில் இந்த ஃப்ளவருக்குள்ளே வந்து நீங்கள் கட் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த ஃப்ளவருக்கு வெளியில் இப்போ இந்த இடத்துல நான் மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இந்த இடத்துல வந்து தெரியாமல் ஃபயர் பட்டு ஹோல் ஆகிடுச்சு அப்படின்னா அதை எப்படி அட்ஜஸ்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்கிறேன். இந்த ஹோலான இடத்துல வந்துட்டு நம்ம வேறு ஏதாவது டிசைன் பண்ணி எங்கேயும் கட் ஒர்க் பண்ணணும். இந்த இடத்த வந்து ஒட்டு போடுற மாதிரி எதுவும் பண்ணாதீங்க, அந்த மாதிரி பண்ணக்கூடாது. அந்த மாதிரி பண்ணிங்கன்னா ஆடாக தெரியும், நீங்கள் தப்பு பண்ணியிருக்கீங்கன்னு தெரியும். ஸோ அந்த இடத்துலையும் வந்து கட் ஒர்க் மாதிரி பண்ணுங்கள், அங்கே ஏதாவது டிசைன் பண்ணுங்கள். இப்போ இந்த ஹோல் இருந்த இடத்துல வந்துட்டு ஒரு லீஃப் ஷேப் மாதிரி ட்ரா பண்ணி உள்ளே கட் ஒர்க் மாதிரி வந்து ஃபில் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். அந்த மாதிரி வேறு ஏதாவது டிசைன் கொடுத்து அதுக்குள்ளே கட் ஒர்க் பண்ணுற மாதிரி அந்த இடத்த பண்ணுங்கள். ஆனால் அந்த இடத்துல வந்துட்டு ஃபில்லிங் ஒர்க்கு எதுவுமே கொடுக்காதீங்க, கண்டிப்பாக நல்லா வராது.
முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி கட் ஒர்க்லாம் பண்ணும்போது நீங்கள் ஃபிசிக்கலாகவும் சரி மென்டலாகவும் சரி எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் ஃபுல் கான்சன்ட்ரேஷனோடு ஒர்க் பண்ணுங்கள். இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா ஹோல் விழாமல் பார்த்துக்கோங்க. இதில் வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க. Thank you.